திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய அறுபத்து ஆறாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய முப்பத்து ஆறாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கன்றொடும் களிவண்டுவாய் நக்க ஈர்ங்கரும்பு மென்று பொன்சொறி வெங்கைவாய் உறங்குவமேதி. குன்று இளந்தினை மேய்ந்து பூங்கொழு நிழல் மருதம் சென்று உறங்குவ சேவகம் என முறச்செவிமா. கன்றொடும் களி வண்டு வாய் நக்க ஈர் ஈர்ங்கரும்பு மென்று, அங்கே தன்னுடைய கன்றுகளோடு சென்று கொண்டிருக்கக்கூடிய எருமைகள் அதனுடைய வாயிலே அந்த கரும்பை மென்று அதன் சாறை வண்டு வந்து வாய் வைத்து உண்ணக்கூடிய அளவிற்கு அந்த கரும்பு கரும்பினை மென்று சாறு வருமாறு தின்று கொண்டு பொன்சொறி வேங்கை வாய் உறங்குவ மேதி, அங்கே பொன்னிறமான பூக்களை பூக்கக்கூடிய வேங்கை மரத்தினுடைய அடியிலே சென்று உறங்குகின்றன இந்த எருமைகள். குன்று இளந்தினை மேய்ந்து பூங்கொழு நிழல் மருதம் சென்று உறங்குவ சேவகம் என முறச்செவிமா. அங்கே குன்றிலே இருந்து மலையும் மலை சார்ந்த இடமுமாகிய அந்த குறிஞ்சி நிலத்திலே இருந்து அங்கே இருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் திணை மேய்ந்து பூங்கொழு நிழல் மருதம் சென்று உறங்குவ, அங்கே மருத நிலத்திலே இருக்கக்கூடிய மருத மரத்தினுடைய அடியிலே சென்று உறங்குகின்றது சேவகம் என முறச்செவிமா. யானை வந்து முறச்செவி, முறம் போன்ற செவியை உடைய யானை மருத நிலத்திலே குறிஞ்சி நிலத்திலே இருந்து மருத நிலத்திலே சென்று உறங்குகின்றது. மருத நிலத்திலே இருக்கக்கூடிய எருமை இங்கே குறிஞ்சி நிலத்திலே இருக்கக்கூடிய வேங்கை மரத்தினுடைய அடியிலே வந்து உறங்குகின்றது என்று இங்கே குறிஞ்சியும் மருதமும் மயங்கி நிற்கக்கூடிய காட்சியை நமக்கு காட்டுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.